பாப்பா, இன்னைக்கு நைட் டிஃபன் என்ன?
ஏமா இன்னைக்கு எல்லாரும் டிஃபனே செய்ய மாட்டீங்களான்னு கேட்டே இருந்தீங்கல்ல. இங்க பாருங்க, சட்னி, தேங்காய் சட்னி எப்படி இருக்குது காட்டு.
தேங்காய் சட்னி எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சூப்பரா இருக்குதா?
ம்.
அப்படியே கருவேப்பிலை மிதக்குதா?
ஆமாம் ஆமாம்.
ஃப்ரெஷ்ஷா. அப்புறம் சூடா இட்லி.
ம்.
குக்கர்ல வச்சிருக்கிறேன்னு நினைக்காதீங்க, குக்கர் காலியானதுனால குக்கர்ல போட்டு வச்சிட்டேன்.
ஆமாங்க.
அப்புறமா சுண்டல் குழம்பு, கருப்பு சுண்டல் காலையில வச்சது.
சூப்பராக இருந்துச்சு காலையில் சுண்டல் குழம்பு உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு.
இந்த சுண்டல் சரஸ்வதி பூஜைக்கு வாங்க.
ஆமாம், 1 கிலோ வாங்கிட்டு வந்தோம்ல. அப்புறம் நம்ம 1 கிலோவையும் 2 கிலோ வாங்கிட்டு வந்தோம், கொஞ்சம் தானே போட்டோம்.
ஆமா, குழந்தைங்க விரும்பியே சாப்பிட்றதே இல்லை, ஒரு துளி கூட சாப்பிட்றது இல்லை.
சுண்டல் குழம்பு கேட்டுச்சு சுகாசு, நல்லா இருந்துச்சு சுண்டல் குழம்பு.
இல்ல வேக வச்சு தாளிச்சோம்னா.
ஆமாம், வேக வச்சு தாளிச்சு.
இந்த பூனை பாரு என்ன சவுண்டுன்னு, குழந்தை கத்துற மாதிரி.
பூனை பயங்கரமாக தெரியுதுங்க. எங்கேருந்து வருதுன்னே தெரியலைங்க நண்பர்களே. ஒரு 10 பூனை ஆட்டம் எங்கள் வீட்லேங்க. அது நைட்டு அந்த லவ் பேர்ட்ஸ் குருவியை கூண்டு மேலே போய் ஏறிட்டு சும்மா ராஞ்சறதாட்டு இருக்குதுங்க. அது அபாய குரல் எழுப்புறது கிக்கி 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 கிக்கின்னு சும்மா ஓய்வில்லாத கத்துச்சுங்க. ஒரு நாள் எதுக்கு இப்படி கத்துது வித்தியாசமானு போய் பார்த்தா அந்த கூண்டு மேலே 2 பூனை உட்காந்துருக்குது, குட்டி போட்டிருக்க மாட்டிருக்குது. 4 பூனைக்கும் 5 6 பூனையும் மொத்தம் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லைங்க, என்ன முடுக்கு முடுக்குனாலும் கேட்கறது இல்லைங்க. எங்கள் வீட்லேயே தான் இருக்குது.
இதான் வந்து நைட்டு டிஃபனு. இந்த காம்பினேஷன் செமையா இருக்கு. இந்த சட்னிக்குமே இந்த குழம்புக்கும் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
எனக்கு வந்து தக்காளி குழம்பும் அந்த தேங்காய் சட்னி ஊற்றி செய்கிறோம்ல, அந்த காம்பினேஷன் தான் ரொம்ப பிடிக்கும். இளவரசனுக்கும் அதுதான் பிடிக்கும்.
செமையா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தேங்காய் சட்னிக்கு கொத்தமல்லி இலையும் இருந்துச்சா, பச்சை மிளகாயும் இருந்துச்சா, அதனால செமையா இருக்குது. இந்த 2 வாரமா சந்தைக்கு போகாம பச்சை மிளகாயும் இல்லை, கொத்தமல்லியும் இல்லை.
ஆமாம்
வரமிளகாய் போட்டு அரைச்சா அது ஒரு டேஸ்ட்டு, இது போட்டோம்னா இது ஒரு டேஸ்ட்டுங்க.
ஆமாம்.
வருங்க சட்னி பச்சை கலர்ல இருக்கு.
அந்த கோஸுக்குன்னு அந்த பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். அது ஒரு சிலதுக்கெல்லாம் அது போட்டால் தான், அந்த பச்சை மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கு.
இது பஞ்சு மாதிரி இட்லி. இதுதான் இன்னைக்கு எங்க வீட்டுல நைட்டு டிஃபன். உங்க வீட்டுல என்ன சமையல் அப்படிங்கறத சொல்லுங்க.
ஆமாங்க நண்பர்களே, டெய்லி அரைச்சி வச்சுட்டு நைட் சுட்டு இருந்தோம், இப்போ தொடர்ச்சியாக விட்டுட்டோம்.
அப்புறம் அந்த கம்பு தோசை சுட்டுருந்தோம்ல, அது நிறைய பேர் நீங்க சுடும்போது தோசை சுட்டுட்டு சொல்லாதீங்க, அது அரைக்கும் போது காட்டுனீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு வந்து நாங்க அளவுகள் சொல்றோம், எதை எதை போட்டு அரைச்சா எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கறத சொல்றோம்.
அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி.
என்னென்ன கம்பு வாங்கிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வந்து அரைக்க போகும்போது உங்களுக்கு என்னென்ன சேர்த்து அரைக்கிறாங்க அது வீடியோ, முழு வீடியோ போடுற பார்த்துக்கோங்க. ஓகே, உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல்னு சொல்லுங்க. வாங்க சாப்பிடலாம். பயங்கரமா பசிக்குது, துணியெல்லாம் வேற நிறைய துவைச்சிட்டு வேலை செஞ்சுட்டு
ஆமாங்க நண்பர்களே, ஒர்க்கு மட்டும் இந்த வீட்டில் என்னன்னே தெரில, சலிக்காத வேலை செஞ்சே சரியே.
12:30க்கு சாப்பிட்றோம். அப்புறம் இவ்வளோ நேரம்
எனக்கே என்னடா இது பொழப்புன்னு ஆயிடுதுங்க ஒவ்வொரு டைமுங்க, என்னாலே முடியறது இல்லைங்க நண்பர்களே.
எல்லாருமே டயர்ட் ஆயிடுறோம் வீட்டுல.
ஆமாங்க.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
வாங்க, அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க எங்கள் வீட்டில்.
இது வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சது.
ஆமாங்க.
சுகாஸ்க்கு வந்து தேங்காய் சட்னி பிடிக்காது.
எனக்கு எத்தனையோ குழம்பு இருந்தாலும் எனக்கு அந்த தேங்காய் சட்னி இருந்தால் மட்டும் நான் சாப்பிட்டுக்குவேங்க. இட்லி தோசை பணியாரம் மேலே அந்த தேங்காய் சட்னி தான் எனக்கு.
உங்களுக்கு யாருக்கு என்ன ஃபேவரட் இட்லி தோசைக்கு அப்படிங்கறத சொல்லுங்க.
ஆமாங்க.
வெங்காய சட்னியும் சூப்பரா இருக்கும்ல.
அது அதுவெல்லாம் நாம் செய்கிறதே இல்லை.
அரைக்கிறதா இல்லையா? அது செம டேஸ்ட். Okay, bye friends.
ஆமாம், அந்த தக்காளியும் வெங்காயத்தையும் போட்டு ரெண்டையும் வதக்கியும் அதுவும் சூப்பராக இருக்குது. சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம்.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.